ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சென்னையை சேர்ந்த ஒரு தம்பதிக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் இருந்தன. இப்போ அவளுக்கு 3வது குழந்தை பிறக்க இருந்தது. 8வது மாதம். இந்த குழந்தையாவது ஆண் குழந்தையாக பிறக்கணும்னு ஆசைப்பட்டா. 2 பேரும் அவளோட மாமாவை அழைச்சிண்டு பெரியவாளை தரிசனம் பண்ண போனா. அப்போ மகா பெரியவா பண்டரிபுரத்தில் தங்கியிருந்தார். பெரியவா, இவ என்னோட மருமா, மொத 2ம் பொன் குழந்தைகள், இந்த தடவையாவது புள்ள குழந்தை பிறக்க அனுகிரகம் பண்ணணும். ஏன் 2 பொண்ணோட 3வது பொண்ணு பிறந்தா ஜாஸ்தின்னா சொல்கிற? சிரிச்சுண்டே பெரியவா கேட்டார். இது எத்தனாவது மாதம்? 8 நடக்கிறது பெரியவா. 7 மாதம் கழித்து என்கிட்ட வந்து புள்ள பிறக்கணும்னா நான் என்ன பண்ணுவேன், நீயே சொல்லு. மருமாளோட கண்களில் கண்ணீர். பெரியவா அவளை பார்த்துட்டே அந்த மாமா கிட்ட, அவ ஏண்டா அழறா? எதிர தட்டில் வைக்கப்பட்டிருந்த மாம்பழங்களில் ஒன்றை எடுத்து தன்னோட வலது தொடையில தேய்ச்சிண்டே இருந்தார். அதுக்கப்புறம் அந்த பழத்தை அவகிட்ட கொடுத்து, இந்தா இதை சாப்பிடு, போய் பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணிட்டு வா, போக முடியுமோ இல்லையோ அப்படின்னு கேட்டார். அவ பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணிட்டு வந்தா. மடத்தில் 4 நாள் தங்கிட்டு போக சொல்லி உத்தரவு போட்டார். 4வது நாள் கிளம்பர்ச்சே அவ கிட்ட, இப்படி வா, உனக்கு புள்ள குழந்தை பிறந்தா சந்திரமௌலின்னு பேர் வைக்கிறியா? பெரியவா என்ன சொல்கிறேளோ அப்படியே செய்கிறேன் பெரியவான்னு சொன்னா அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பினா. அழகான புள்ள குழந்தை பிறந்தது. 7 மாதம் கழித்து குழந்தைய பெரியவா கிட்ட அழைச்சிட்டு வந்தா. அப்போ பெரியவா காஞ்சிபுரத்தில் இருந்தார். சந்திரமௌலி தானே அப்படின்னு ஞாபகமாக கேட்டார். பெரியவா சொன்ன மாதிரி சந்திரமௌலி தான். ஆனால் குழந்தையோட தலையில் முன்னெத்தியிலேருந்து பின் கழுத்து வரைக்கும் நீளமாக ஒரு பள்ளம் இருக்குன்னு கவலையோடு சொன்னான். குழந்தைய நன்னா வெளிச்சத்தில் கீழே துணியை விரித்து போடு, தலையில் பள்ளம் இருக்கா, எங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே வாழைப்பழம், மாம்பழம், அன்னாசி பழம்னு எல்லாத்தையும் எடுத்து கீழே கிடந்த குழந்தை முன்னாடி வச்சார். இந்த பழம் எல்லாம் நோக்கு வேணுமா? உன்னால் இது எல்லாத்தையும் சாப்பிட முடியுமா? விளையாட்டு தாத்தாவா குழந்தைகிட்ட கேட்டார். அது பாட்டுக்கு கையை காலை உதச்சி விளையாடின்னு இருந்தது. அப்புறம் அதோட அம்மா கிட்ட, இது எல்லாத்தையும் இவனுக்கு கொடுக்கலாமான்னு கேட்டார். குழந்தை பால் தான் சாப்பிடுவான்னு அம்மா சொன்னா. எல்லாத்தையும் நன்னா மாவாட்டம் பிசைஞ்சு ஜலம் ஊற்றி கரைச்சி கஞ்சியாட்டம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி எல்லா பழங்களையும் கொடுத்தார்.
பெரியவா சொன்ன மாதிரியே செய்கிறேன் பெரியவா, ஆனால் இந்த தலையில் பள்ளம் அப்படின்னு இழுத்தா அம்மா. இவ என்கிட்ட புள்ள குழந்தை வேணும்னு எந்த ஊரில் இருக்கிறச்சே கேட்டா அப்படின்னு கணவர்கிட்ட கேட்டார். பண்டரிபுரத்தில். அங்கே பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணினாளோ? பண்ணினோம் பெரியவா. வெறும் தரிசனம் இல்லை, 5 ரூபா கொடுத்தா சுவாமியோட தலையில் இருக்கிற தலைப்பாகையை எடுத்துட்டு காட்டுவா. அந்த பாண்டுரங்கனுக்கும் தலையில் இப்படி தான் பள்ளமாக இருக்கும். வடக்க பக்தாள்லாம் சுவாமியை கையால் தொட்டு கும்பிடுற பழக்கம் உண்டு. அதே மாதிரி பாண்டுரங்கன் தலையில் எல்லாரும் கையை வச்சு வச்சு சுவாமிக்கு தலையில் பள்ளமே விழுந்துடுத்து. இவ பிள்ளை வேணும்னு பாண்டுரங்கன் கிட்ட கேட்டாளோ இல்லையோ, அதான் குழந்தையோட தலையிலையும் பள்ளம் இருக்கு, சரியா போயிடும், கவலைப்படாத. தெய்வத்தோட அனுகிரகத்தால் தெய்வத்தோட சாயலாவே பிறக்க அந்த குழந்தை என்ன பாக்கியம் பண்ணியிருக்கணும், அதை கருவில் சுமந்த தாய் எத்தனை பாக்கியசாலி. பெரியவா சொன்ன மாதிரி அந்த பழங்களை கஞ்சி மாதிரி பண்ணி 4 நாள் கொடுத்ததும் ஊர் திரும்ப உத்தரவு கொடுத்தார். ரயிலில் குழந்தையோட கிளம்பி வரச்சே குழந்தைக்கு உடை மாத்திரச்சே குழந்தையோட தலையில் இருந்த பள்ளம் மாயமாக மறைஞ்சிருந்தது. எவ்வளோ பெரிய அதிசயம்! நடமாடும் தெய்வமாக நம்ம கூடவே வாழ்ந்த மகா பெரியவா வாழ்ந்த காலத்தில் நாம்பளும் வாழ்ந்திருக்கோம்னா நாம்பளும் பாக்கியசாலிகள் தான். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.